வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. போக்குவரத்து கழகங்களில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக டிரைவர் கண்டக்டர் பணிகள் இனி நிரப்பப்படும் அப்படின்ற ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அரசு பசுமலை பணிமனையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் எழுபத்தி ஒரு பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் நியமன ஆணை மற்றும் ஓட்டுநர் பயிற்சி கையேடுகளை வழங்கினார். அவர் பேசும் பொழுது, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மலை கிராமங்கள் மற்றும் குக்கிராமங்களுக்கு பொதுமக்களின் வசதிக்காக பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அனைத்து போக்குவரத்து கழகத்திலும் மண்டல வாரியாக பணி நியமன ஆணைகள் அனைத்தும் வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு போக்குவரத்து மணி அந்த பணிமனைகளும் மண்டல வாரியாக அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. தற்பொழுது மதுரை மண்டலத்தில் இருபத்தி ஒரு பணியாளர்களுக்கு, திண்டுக்கல் மண்டலத்தில் முப்பத்தி ஏழு பணியாளர்களுக்கும், விருதுநகர் மண்டலத்தில் பதிமூன்று பணியாளர்களுக்கும், ஆக மொத்தம் மதுரை கோட்டத்தில் எழுபத்தி ஒரு பணியாளர்களுக்கு பணி நியமன கடுமையான நிதி நெருக்கடியிலும் தங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் கடமை உணர்வோடு பணியாற்ற வேண்டும். தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள இடத்திற்கு புதிதாக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் மூலம் நிரப்பப்பட உள்ளன. ஸோ இனி வரும் காலங்களில் டிரைவர் கண்டக்டராக இருந்தால் கூட சரி, அதை டிஎன்பிஎஸ்சி தான் பார்த்துக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ மற்ற போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மதுரை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே தாளபதி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆறுமுகம் நயனா, மற்ற தொழிற்சங்க பிரதிநிதிகளும் போக்குவரத்து கழக அலுவலர்களும் இதில் கலந்து கொண்டாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் போக்குவரத்து துறையில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் அனைத்துமே டிஎன்பிஎஸ்சி மூலமாக மட்டுமே நிரப்பப்படும் அப்படின்றத அமைச்சர் வந்து உறுதியாக சொல்லிட்டார். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எல்லாருமே போக்குவரத்து கழகத்தில் வேலை வருமா, இன்றைக்கி வருமா, நாளைக்கு வருமா அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த நேரடி நியமனத்தை குறைவாக பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்ருக்காங்க. என்னதான் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சியை நிரப்பினாலும் ஆனால் நேரடி நியமனம் அவங்களுடைய டிரைவிங் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட் இல்லாமல் எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் ஸ்கில் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் ரிட்டன் எக்ஸாமும் கண்டிப்பாக இருக்கும். இதன் அடிப்படையில் மட்டும்தாங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இனி வரும் காலங்களில் காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி நிரப்பியவர்களுக்கு உண்டான பணி ஆணைகளும் வழங்கியாச்சுங்க. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை எடுத்து தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.